சின்ன கவுண்டர் படத்துல ஆஹ் அந்த காமெடி பார்ட் ப்ளே பண்றதுக்காக ம், கவுண்டமணி செந்தில் ரெண்டு பேரும் ஆல்ரெடி வந்து செலக்ட் பண்ணி கதை எல்லாமே பேசி முடிச்சிட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல Vijayakanth சார் அவர்கள் இவங்க வடிவேல் சாரை கொண்டு வராங்க. வடிவேல் சாரை கொண்டு வந்துட்டு என்ன சொல்றாங்க, இவருக்கு ரோல் கொடுங்க. அப்பா டைரக்டர் சொன்னாரு, இல்ல ஆல்ரெடி நமக்கு இடம் வேற ரோலே இல்ல படத்துல அப்படின்னு. அப்ப அவரு சொன்னாரு, என் கூட வர்ற மாதிரி கொடையை பிடிச்சிட்டு வர்ற மாதிரி ஒரு ரோல் கடைசி வரைக்கும் கண்டினியூஸா வர்ற மாதிரி ஒரு ரோல் கொடுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்த கேரக்டர் தான் அந்த சின்ன கவுண்டர் படத்துல வடிவேலு சார் பண்ணது. அந்த படத்துல அந்த ரோல் பண்ணினதுனால மட்டும்தான் அவருக்கு வந்து தேவர் மகன்ல அடுத்து அதே மாதிரி ஒரு ரோல் கிடைச்சது. ஸோ அவரோட சினிமா பயணத்துல அவருக்குன்னு தனிப்பட்ட ஒரு இடம் பிடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவரே Vijayakanth சார் தான். ஆனா அப்படிப்பட்ட Vijayakanth சாரை நிறைய இடங்கள்ல என்ன பேசக்கூடாதோ, எப்படியெல்லாம் வந்து ஒரு மேடை நாகரிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.